தர்மம்
பிரகாஷ் தாத்தா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you. உங்கள் குடும்பத்தினர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நாங்கள் நினச்சது ரொம்ப சந்தோஷமாக நடந்துச்சு. சாப்பாடு போட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த கடவுளை வேண்டின மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த
ஐயா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரகாஷ் ஐயாவுக்கு. எங்களுக்கு வந்து இந்த சேலை துணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவங்க குடும்பத்தாருக்கு நல்லா வணக்கம். பொறுமையாக எங்களுக்கு நல்ல இதுவாக இன்னும் செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த எம்ஜிஆர் சார் வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து நல்லா எங்களுக்கு வந்து சாப்பாடு எல்லாமே போட்டு எங்களுக்கு உதவி செய்தார். சாப்பாடு எங்களுக்கு நல்லா நன்மையாக இருந்துச்சு. சாப்பாடு நல்லா சாப்பிட்டோம். எல்லாம் நன்மையாக இருக்குது. மிக மிக நன்றி.
பிரகாஷ் அப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இதே மாதிரியே நல்லா எங்களுக்கு செய்யணும். சேலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி நிறையா சலுகை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் எதிர்பார்க்குறோம். பிரகாஷ் அப்பாவுக்கு நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல்லெண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல்லெண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும்.